அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் கா. Vimala. நான் டாக்டர் SNS Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தமிழ் பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது தமிழர் நாட்டு விளையாட்டுகள். சங்க காலத்தில் விளையாட்டுகள் மக்களின் வாழ்வில் எத்தகைய முக்கியத்துவம் பெற்றிருந்தது என்பதனை குறித்த பதிவுகளை இக்காணொளியில் காணலாம். ஆசிரியர் ரா. பால சுப்பிரமணியம் தமிழர் நாட்டு விளையாட்டுகள் என்னும் தலைப்பில் எழுதியுள்ள பாடத்தில் விளையாட்டுகளின் முக்கியத்துவம் குறித்த செய்திகள் விளக்கப்பட்டுள்ளன. அதனை குறித்து விரிவாக காணலாம். நாட்டுப்புற மக்களின் மரபு வழிபட்ட கலைகளையும் நம்பிக்கைகளையும் வாய்மொழி இலக்கியங்களையும் புராணங்களையும் பழக்க வழக்கங்களையும் அறிவியல் முறைப்படி ஆய்வு செய்வது நாட்டுப்புறவியல் என அழைக்கப்படுகிறது. நாட்டுப்புற வாழ்வியல் என்று பார்க்கும்போது வாழ்வியல் என்ற சொல்லுக்கு ஃபோக்லைஃப் என அழைக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் ஃபோக்லைஃப் என அழைக்கப்படும் இச்சொல்லானது பண்பாட்டின் அனைத்து கூறுகளையும் உள்ளடக்கியதாக அமைகிறது. நாட்டார் வாழ்வியலை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பெறும் ஆய்வு முறையே நாட்டார் பண்பாட்டு கோட்பாடு என அழைக்கப்படுகிறது. நாட்டுப்புற விளையாட்டுகள் என்னும் இத்தலைப்பில் நாட்டுப்புறவியல் பற்றிய ஆய்வில் வாய்மொழி இலக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஏனெனில் நாட்டுப்புற இலக்கியங்களில் நாட்டுப்புற பாடல்கள் எவ்வித இலக்கண மரபும் இல்லாமல் பின்பற்றப்பட்டு வந்தன. அவ்வாறு அமையப்பெற்ற கலைகளை நாட்டுப்புற கலைகள் என அழைக்கப்படுகிறது. நாட்டுப்புற சமுதாய பழக்க வழக்கங்களை பற்றியோ பழம் பொருட்களால் அறியப்படும் பண்புகள் பற்றியோ ஆய்வுகள் அவ்வளவாக வளரவில்லை. எனினும் நாட்டுப்புற கலைகளும் நாட்டுப்புற விளையாட்டுகளும் மக்களின் வாழ்வில் அதிக முக்கியத்துவம் பெற்றிருந்ததாக அமைகின்றன. எனவே நாட்டுப்புற சமுதாய வழக்க வழக்கங்கள் உள்ளடக்கிய வாழ்வியல் தொடர்பான ஆய்வு தேவையாக அமைகிறது. வாழ்வியல் கூறான நாட்டுப்புற விளையாட்டுகள் மக்களின் வாழ்வில் எத்தகைய முக்கியத்துவம் பெற்றிருந்தது என்பதனை இப்பகுதியில் விரிவாக காணலாம். விளையாட்டு என்பது வாழ்க்கைக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய களமாக மக்கள் வாழ்வில் விளங்கியது. எனவே இக்களத்தினை கொண்டு ஒருவரது வாழ்க்கையினை ஊடுருவி நோக்கும் போது எளிதாக அச்சமூகத்தின் விவரங்கள் அறியப்படுகின்றன. இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள விளையாட்டுகளை நாட்டுப்புற விளையாட்டுகளுடன் இணைத்து பார்க்கும்போது பண்டைய மக்களின் பழக்க வழக்கங்கள், பண்பாட்டு மரபுகள் மற்றும் வாழ்வியல் செய்திகள் முழுவதுமாக அறியப்படுகின்றன. பழைய வழக்கங்கள் பற்றிய செய்திகள் பண்பாட்டு பழக்க வழக்கங்களை அறிவதுடன் ஒரு நாட்டின் இயற்கை வளம், இயற்கை அமைப்பு, சூழ்நிலைகளையும் அறிவதற்கு பெரும் காரணியாக அமைகின்றன. எனவே தமிழருக்குரிய விளையாட்டுக்கள் எவை என்பதனை கண்டு கொள்வதற்கு இப்பகுதி கருவியாக அமைகிறது. விளையாட்டுக்கள் என்று நோக்கும்போது ஆடவர் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள், பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள், சிறுவர் சிறுமியர் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள் என பல வகையான விளையாட்டுக்கள் அக்காலத்தில் பின்பற்றப்பட்டு வந்தன. இதில் ஆடவர் விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள் பல வகைப்படினும் ஜல்லிக்கட்டு முதல் இடத்தை பெறுகிறது. ஆரம்ப காலங்களில் ஜல்லிக்கட்டு என்பது சல்லிக்கட்டு என அழைக்கப்பட்டது. சல்லி என்ற பெயருடைய யாதவ வீரன் ஒருவன் இருந்ததாகவும் அவன் பெயராலேயே சல்லிக்கட்டு என்று இவ்விழா வழங்கப்படுவதாகவும் அறியப்படுகிறது. சல்லி என்பது விழாவின் போது மாட்டின் கழுத்தில் கட்டப்படுகிற வளையத்தினையும் குறிக்கும். அதன் காரணமாக இப்பெயர் இருந்திருக்கலாம் எனவும் ஒரு காரணம் உண்டு. முதல் கருத்திற்கு சான்றுகள் இல்லை எனலாம். புளியங்கம்பினால் வளையம் செய்து காளையின் கழுத்தில் அணியும் வழக்கம் தற்பொழுதும் உள்ளதாக இரண்டாம் கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக அமைகிறது. இவ்வாறாக ஜல்லிக்கட்டு ஆரம்ப காலங்களில் சல்லிக்கட்டு என அழைக்கப்பட்டது. சல்லிக்கட்டிற்கும் ஏறு தழுவுதலுக்கும் தொடர்பு உண்டு. ஏறு தழுவுதல் என்ற இப்பெயர் சங்க இலக்கியங்களில் பயின்று வந்ததாக அமைந்தது. கொல்லக்கூடிய எருதினை தழுவி போரிட்டு அடக்குவதால் கொல்லேறு தழுவுதல் எனவும் இப்பெயர் எனவும் கூறப்படுவது உண்டு. பண்டை காலத்தில் ஐந்திணை நிலங்களுள் ஒன்றாகிய முல்லை நிலத்தில் ஏறு தழுவுதல் என்னும் நிகழ்வு நடைபெற்றது. அதாவது ஏறு தழுவுதலுக்கும் குரவை கூத்திற்கும் அதிக தொடர்பு இருந்ததனை இதன் வழி காண முடிகிறது. குரவை கூத்து என்பது ஏறு தழுவுவதற்குரிய நாளின் முன்னால் மாலையிலாவது ஏறு தழுவுதல் நாளன்று மாலையிலாவது ஊர் பொது மன்றத்தின் அருகே நிகழக்கூடிய நிகழ்வாக அமைந்தது. இதன் பின்னணி என்று நோக்கும்போது முன்னாளாயின் தம் காதலர் ஏறு தழுவுவதற்கு தூண்டும் பாட்டுகளும், ஏறு தழுவிய நாளாயின் தம் காதலர் வெற்றியை கொண்டாடிய பாட்டுகளும் இதில் நிகழும். முல்லை நிலத்தில் உள்ள பெண்களை விரும்பும் தலைவன் ஏறு தழுவுதல், அதாவது காளையை அடக்கிய பின்னரே பெண்ணை மணம் செய்து கொள்ளும் வழக்கம் இருந்ததால் குரவை கூத்திற்கும் இதற்கும் பெரிய தொடர்பு உள்ளதை அறிய முடிகிறது. பண்டைய தமிழர் பண்பாட்டு கூறுகளில் ஒன்றாகிய ஏறு தழுவுதல் மரபை விட்டு மறைந்து விடுவதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் மரபுகள் காலந்தோறும் பல மாற்றங்களை பெறலாம். மேலும் அடியோடு மறைந்து விடுதல் என்பது உண்மைக்கு புறம்பானதாக அமைகிறது. தற்பொழுது ஏறு தழுவுதல் என்ற பெயர் இல்லை எனினும் காளையினை அடக்குதல் என்ற மரபு நம்மை விட்டு போகவில்லை. நம் சமுதாயத்தில் ஜல்லிக்கட்டு என்ற பெயரில் இன்றும் நடைபெற்று வருவதை நம்மால் காண முடிகிறது. நன்றி, வணக்கம். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம்.